நமச்சிவாய. இன்னைக்கு யாரை பற்றி பேச போகிறேன்னா, திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் பாடினார் இல்லையா? அந்த திருக்குறிப்பு தொண்டர் நாயனார் அவரை பற்றி தான், அவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். திருக்குறிப்பு தொண்டர் அவர் வந்து எங்கே பிறந்தார் அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் சொல்கிறோம் இல்லையா, காஞ்சி மாநகரில் தான் அவர் வந்து பிறந்தார். இவர் வண்ணார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குலத்தில் பிறந்தார். வண்ணார் அப்படிங்கிறவங்க யாருன்னா, துணியை வந்து துவைச்சி கொடுக்கக்கூடியவங்க. ஊரில் இருக்கக்கூடியவங்க துணி துவைக்கிறதுக்கு யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்க துணியெல்லாம் துவைச்சி காய வச்சு நீட்டாக கொண்டு போய் கொடுக்குறவங்கள தான் வந்து வண்ணார் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போல்லாம் வந்து மாதிரி லாண்ட்ரிலெல்லாம் போடுறோம் இல்லையா துணியில், அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் துணி துவைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யக்கூடியவர்களை தான் நம்மளை வந்து வண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு குலத்திலே பிறக்கக்கூடியவர் தான் நம்மளுடைய திருக்குறிப்பு தொண்டர். இவருக்கு ஏன் திருக்குறிப்பு தொண்டர் அப்படின்னு பேர் வந்ததுன்னா, இவர் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்துட்டு இருந்தார். சிவனடியார்கள் மனதில் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத குறிப்பினால் அறிந்து அதை அதற்கேற்றபடிக்கு செயல்படக்கூடியவர் அப்படிங்கிறதுனால இவருக்கு வந்து திருக்குறிப்பு தொண்டர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்தது. அதாவது சிவனடியார்களின் குறிப்பறிந்து இவர் செயல்படுறாரு அப்படின்னால குறிப்பு அறிந்து செயல்படுவதால் குறிப்பு தொண்டரானார். அதுவே பிற்காலத்தில் திருக்குறிப்பு தொண்டராக மாறிவிட்டது. அப்படிதான் இவருக்கு இந்த பெயர் வந்தது. சரி, இவர் வந்து எப்படி சிவபெருமான் மீது பக்தியாக இருந்தார் அப்படின்னா, எப்பவுமே வந்து துணியை துவைக்கக்கூடிய ஒரு வேலையை தான் இவர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்படி இருந்தா கூட தினமும் இவர் வந்து ஒரு சிவனடியாருடைய துணியவாவது துவைச்சு கொடுக்கலைன்னா இவரால் வந்து அவருடைய வேலையை வந்து ஒழுங்காக பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து சிவனடியார்களின் துணியெல்லாம் துவைச்சு கொடுக்குற ஒரு கைங்கரியத்தை இவர் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தார். இவருடைய பக்தியினால தினமுமே வந்து சிவனடியார்கள் இவரை சந்திப்பதும், இவர் வந்து சிவனடியார்களின் துணிகளை துவைத்து கொடுப்பதும் வந்து நடந்துகிட்டு இருந்தது. ஒரு நாள் வந்து சிவபெருமான் வந்து என்ன பண்ணாரு, இவன் வந்து எப்பவுமே வந்து சிவனடியார்களுடைய துணியை துவைச்சிட்டு தான் இவனுடைய வேலையே பார்க்குறான், அந்த அளவுக்கு பக்தி வச்சிருக்கான். அப்போ இவனுடைய பக்தியை வந்து உலகத்துக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாரு. அந்த அளவுக்கு பக்தி இருந்தாதான் சிவபெருமான் வந்து நம்ம பக்தியை உலகுக்கு வந்து தெரியப்படுத்துறதுக்காக வருவார். அந்த அளவுக்கு பக்தி அவர்கிட்ட இருந்திருக்கு. அப்போ ஒரு நாள் என்ன ஆச்சு, நம்ம சிவபெருமான் அவர்கள் வந்துட்டு அவரும் ஒரு சிவனடியார் வேடத்துல, ஒரு வயதான ஒரு சிவனடியார் வேடத்துல அவரும் வந்துட்டு வர்றாரு. அவருக்கு அந்த திருநீர், உடம்பெல்லாம் திருநீர் பூசியிருக்காரு, அதெல்லாம் வந்து நல்லா வெள்ளையா இருக்கு. ஆனா அவர் போட்டிருக்கக்கூடிய உடை எப்படி இருந்ததுன்னா ரொம்பவும் அழுக்காக இருந்தது. இப்பெல்லாம் கந்தைன்னு சொல்லுவாங்க, மேலே வந்து போத்திக்கிறது, கந்தையினால போத்திப்பாங்க. ஒரு பெரிய துண்டு மாதிரி இருக்கும், அதை வந்து மேலே வந்து போத்திக்கிறது வந்து வழக்கமாக இருந்தது. அது வந்து கந்தை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த கந்தையை பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழுக்காக இருந்துச்சு. அதை வந்து கண்ணால யாரும் பார்க்க மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு அழுக்காக இருந்தது. அப்படி இருக்கும்போது அவர் வந்து நம்மளுடைய திருக்குறிப்பு தொண்டர் இருக்கக்கூடிய அந்த இடத்து வழியா போற மாதிரி அவர் வர்றாரு. சிவபெருமான் வரும்பொழுது இவருக்கு ஒரு பயங்கரமான ஒரு வேதனையா போயிடுச்சு. ஒரு சிவனடியார், அவர் இவ்வளோ பொலிவா இருக்காரு, அவர் மேல இருக்கக்கூடிய திருநீர் என்பது இவ்வளவு பொலிவா இருக்குது, அப்படி இருக்கும் போது கூட அவருடைய உடை என்பது இவ்வளவு அழுக்கா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருக்குறிப்பு தொண்டருக்கு மனசு பயங்கரமான ஒரு வருத்தம் ஆயிப்போச்சு. அப்போ இவரே வந்து போய் கேட்கிறார் அவர்கிட்ட, சிவனடியார்கிட்ட போயிட்டு நம்மளுடைய திருக்குறிப்பு தொண்டர் போயிட்டு கேட்குறாரு, ஐயா வந்து உங்களுடைய துணி வந்து இவ்வளவு அழுக்காக இருக்குது, நான் வந்து துணி துவைக்கிற வேலையை தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் உங்கள் துணியை கொடுத்தீங்கன்னா நான் வந்து அதை அழுக்கு நீங்கும்படியாக துவைத்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். ஏன்னா அவர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கைங்கரியமே அதுதான். அவர் வந்து என்ன நினச்சி பண்ணுறாருன்னா, சிவனடியார்களுடைய துணியில் இருக்கக்கூடிய அழுக்கை நீக்குவதுதான் இந்த ஜென்மத்திற்கு உண்டான பலன். அப்படி நான் செய்யும் பொழுதுதான் என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய ஜென்மங்களில் நான் செய்திருக்கக்கூடிய அத்தனை தேவையில்லாத விஷயங்களும் அத்தனை கெடுதல்களும் போயிடும். நான் செய்கிறது வந்து ஒரு புண்ணியமான செயல் அப்படின்னு நினச்சிட்டு தான் பண்ணுறாரு. ஏன்னா நான் வந்து சிவனடியார்களை துணியை வந்து துவைக்க துவைக்க என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்கள் அத்தனையும் போயிடும் அப்படிங்கிறது அவருடைய நம்பிக்கையாக இருந்தது. அதனால அவர் சிவனடியார்களுக்கு தொண்டு பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அதுலேயே வந்துட்டு சிவபெருமான் அவருடைய உடையில் அழுக்கான ஒரு உடையை தான் வந்துட்டு போட்டுட்டு வந்து இவர் முன்னாடி நிற்கிறார். அப்படி நிற்கும்போது இவர் கேட்காம இருப்பாரா? இவர் போய் கேட்குறாரு, இந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு துணியை துவைச்சு தரேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் மறுப்பு சொல்றார். என்கிட்ட இருக்கிறது இந்த ஒரே ஒரு கந்தை தான் இருக்குது, இந்த கந்தையை நான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன்னா இது வேற குளிர்காலமாக இருக்கிறதுனால என்னால் வந்து இரவு நேரங்களில் கந்தை இல்லாமல் உறங்க முடியாது. ஏன்னா கந்தை தான் உடம்பை வந்து போத்திக்கிறதுக்கு உண்டான ஒரு துணி. அப்படி இருக்கும் பொழுது கந்தை இல்லைன்னா நான் வந்து ராத்திரியில் குளிரில் நடுங்கியே போயிடுவேன்ப்பா, இதை நான் உங்ககிட்ட துவைக்க கொடுத்துட்டேன்னா நான் வந்து ராத்திரி ரொம்ப கஷ்டப்பட்டு போயிடுவேன் இந்த குளிரில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ கூட இவர் விடலை. இல்லை இது வந்து ரொம்பவும் அழுக்காக இருக்குது, நான் துவைச்சி எவ்வளோ சீக்கிரத்தில் என்னால் துவைச்சி கொடுக்க முடியுமோ நான் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு விடாப்படியாக கேட்டுக்கிட்டே இருக்கார். அப்படி கேட்டுட்டு இருக்கும் பொழுது சிவபெருமான் என்ன சொல்கிறாருன்னா, அப்படின்னா நான் ஒன்று பண்ணுறேன், எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன், ஆனால் ராத்திரியில் இந்த கந்தை இல்லாமல் என்னால் தூங்க முடியாது, இந்த குளிரில் என்னுடைய உடம்பு வந்து வருத்தப்பட்டுரும், அதனால் வந்துட்டு நான் போயிட்டு வர்றதுக்குள்ள பொழுது சாயறதுக்குள்ள ராத்திரி வர்றதுக்குள்ள நீ இதை துவைச்சி காய வச்சு எனக்கு கொடுக்க முடியும்னா சொல்லு, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அதெல்லாம் நான் கொடுத்துருவேன், நான் வந்து எப்படி நீங்கள் சொல்கிறீங்களோ அதை மாதிரி நான் செஞ்சு கொடுத்துருவேன், எனக்கு உங்களுடைய துணியை துவைக்கிறதுக்கு நீங்கள் கொடுத்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்டோன்னே சரின்னு சிவபெருமானும் அந்த கந்தையை வந்து கலத்தி கொடுத்துட்டு, நான் வந்து போயிட்டு வருவேன், வர்றதுக்குள்ள ராத்திரி வர்றதுக்குள்ள இதை துவைச்சி காய வச்சு வச்சிருக்கணும், ராத்திரி எனக்கு வந்து தேவைப்படும், இந்த குளிரில் என்னால் கந்தை இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிடுறாரு. அப்போ வந்து இன்னொரு வார்த்தையும் சொல்றாரு, ஒருவேளை உன்னால் இந்த துணியை துவைக்க முடியலைன்னா என்னுடைய இந்த திருமேனிக்கு நீ தீங்கு செய்தவனாக ஆகிவிடுவாய் அப்படின்னு சொல்லிட்டு போறார். அதையும் கேட்டுக்கிறார். கேட்டு நான் வந்து துவைச்சி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நல்ல ஒரு வெயில் தான் அடிச்சிட்டு இருக்கு, இவருக்கு வந்து என்ன காலநிலை மாற்றம் வரப்போகுது அப்படிங்கிறது தெரியாது. அது வாங்கிட்டு போய் அவர் துவைக்க ஆரம்பிச்சிடுறார். துவைக்க ஆரம்பித்த உடனே கொஞ்ச நேரத்துல எல்லாம் பார்த்தோம்னா அப்படியே பயங்கரமாக மேகம்லாம் கூடுது, இருண்டுக்கிட்டு வருது, மழை பெய்ய ஆரம்பிச்சிடுது. எப்படிப்பட்ட மழை அப்படின்னா எதிர்க்க நிற்கிறவங்கள நம்மளால பார்க்க கூட முடியாத அளவுக்கு மழை. ஒரு மழை வந்து பயங்கரமாக கொட்டுச்சுன்னா எதிர்க்க நிற்கிறவங்களும் நம்மளால பார்க்க முடியாது இல்லையா? அந்த ஒரு பார்வை வந்து தெளிவாக நம்மளுக்கு தெரிய வாய்ப்பில்லை. அந்த அளவுக்கு வேகமாக மழை வந்து பெஞ்சிட்டு இருக்கு. காற்றும் அடிக்கிறது, மழையும் பெய்கிறது. இவரால் அந்த துணியை துவைக்கவே முடியல. சரி, மழை இப்போ விட்டுரும் இப்போ விட்டுரும் இப்போ விட்டுருன்னு அவரும் வந்து ஆத்தங்கரையிலே வந்து காத்துக்கிட்டே இருக்காரு. மழை வந்து விடவே இல்லை. அப்புறம் வந்து பார்த்தா கொஞ்ச நேரத்துல இரவும் வர ஆரம்பித்து விட்டது. ஐயோ, இரவும் வர ஆரம்பித்தது, நம்ம இன்னும் இந்த துணியை வந்து துவைச்சு முடிக்கலையே, துவைச்சு காய வச்சு நம்ம வந்து கொடுக்கணுமே இவருக்கு, அப்படி கொடுக்கலைன்னா அவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனாரே, இந்த திருமேனிக்கு நீ தீங்கு செஞ்சவனாக மாறி விடுவாய் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரே, இப்படி வந்து சிவனடியாருக்கு நான் தீங்கு செய்தவனா மாறிட்டேனே, இரவு வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பயங்கரமான ஒரு மன கஷ்டத்துக்கு ஆளாயிட்டாரு. அப்புறம் வந்து என்ன செய்யறாருன்னா, இதுக்கப்புறம் நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் இல்லையே, இப்படி சிவனடியாருடைய திருமேனிக்கு ஒரு தீங்கு இழைத்து விட்டேனே அப்படின்னு நினச்சி என்ன பண்றாரு, துணியை அடிச்சு துவைக்கிற அந்த கல்லுலேயே இவர் தலையை முட்டி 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 உயிரை மாச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்றார். இவர் முட்டிக்கிட்டே இருக்கும் பொழுது ரத்தம் வந்து வழிஞ்சிக்கிட்டே இருக்கு, முட்டிக்கிட்டே இருக்காரு. அப்படி பண்ணிட்டு இருக்கும் பொழுது அந்த கல்லுக்குள்ளே இருந்தே ஏகாம்பரநாதருடைய கை அப்படிங்கிறது வெளிப்படுது. நம்மளுடைய சிவபெருமானுடைய கை அந்த கல்லிலிருந்தே வெளியில வந்து இவரை வந்து முட்டை விடாம அந்த கல்லுல வந்து திரும்பவும் முட்டை விடாம தடுத்துருது. தடுத்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஏகாம்பரநாதர் அப்படிங்கிறவர் அவர் உமையவளுடைய சேர்ந்து ரிஷப வாகனத்துல இவருக்கு காட்சி கொடுக்குறாங்க. காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய பெயர் அப்படிங்கிறது ஏகாம்பரநாதர் தான். ஒரு காலத்துல உமாதேவி அவர்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, சிவபெருமானவர்கள் உமாதேவிக்கு எப்படி ஆகம விதிப்படி இவரை வந்து பூஜை பண்றது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். அதாவது பூஜைகளை வந்து பண்றது வந்து சிவபெருமானுக்கு மிகவும் ரொம்ப பிடித்த விஷயம். நம்ம பூஜையெல்லாம் பண்ணி கும்பிட்டோம்னா சிவபெருமானுக்கு அவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். பூஜைகளே அவர் விரும்புவார். இதை தான் வந்து உமாதேவி அவர்களிடம் அவர் வந்து சொல்றாங்க. சொல்லிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஆகம விதிகள்லாம் வந்து கடைபிடித்து நீ வந்து பூஜை பண்ணணும் பக்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆகம விதிகளெல்லாம் இவர் வந்து உமாதேவி அவர்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து உமையவளுக்கு ஒரு ஆசை வருது. அப்போ நானும் வந்து இந்த ஆகம விதியெல்லாம் கடைப்பிடிச்சு உங்களை வந்து கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு ஆசை வருது. அப்படி ஆசை வரும்பொழுது அதற்காக சிவபெருமான் என்ன சொல்ற, இந்த மாதிரி காஞ்சி அப்படிங்கிற ஒரு இடத்துல நீ போய் அங்கே இருந்து என்னை வந்து ஆகம விதிப்படி நீ வழிபடு அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அப்போ வந்து உமையவள் வந்து வழிபட்ட இடம் தான் காஞ்சி. காஞ்சி காம கோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் இப்போ வந்து காஞ்சி கோயில்கள்லாம் இருக்குது, நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி உமையவள் வந்து வழிபடும் பொழுது ஆரம்பத்தில் அவருக்கு சிவபெருமானுடைய திருமேனி அப்படிங்கிறது எங்கேயுமே தெரியலை. எங்கேயுமே இல்லையே, எப்படி நான் வழிபடுவேன் அப்படின்னோடனே அவங்க திரும்பவும் தவம் செய்கிறாங்க. உமையவள் வந்து சிவபெருமானின் திருமேனியை வந்து கண்ணால் காண வேண்டும், அதை கண்டால்தான் அதுக்கு ஆகம விதிப்படி என்னால் பூஜை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தவம் இருந்து அந்த திருமேனியை காண்பதற்காக தவம் இருக்கிறாங்க. அந்த தவத்துல வந்து மகிழ்ந்து நம்மளுடைய சிவபெருமான் அவர்கள் ஏகம்பத்தில் வந்து சிவலிங்க லிங்க திருமேனியாக உருவெடுத்து காட்சி கொடுக்கிறார். அதனாலதான் இவருக்கு வந்து ஏகாம்பரநாதர் அப்படின்னு பேரு காஞ்சிபுரத்துல. அப்படியே சிவபெருமான் வந்து லிங்க திருமேனியில வந்ததுக்கு அப்புறமா ஆகம விதிப்படி நம்மளுடைய உமையவள் அவர்கள் வந்து எல்லா பூஜைகளையும் வந்து பண்றாங்க. அது வந்து அதுக்கப்புறம் சிவபெருமானுடைய அருளெல்லாம் வாங்கினாங்க. அதெல்லாம் வந்து காஞ்சிபுரத்தின் வரலாறில் இருக்கக்கூடிய ஒரு கதை. அந்த ஏகாம்பரநாதர் உமையவளுடன் சேர்ந்து ரிஷப வாகனத்திலே நம்மளுடைய திருக்குறிப்பு தொண்டருக்கு காட்சியளிக்கிறார். காட்சி அளித்தோன்னே இவருக்கு வந்து பயங்கரமான ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருக்குமா? நம்ம வந்து யாரை வந்து மனசுல வச்சு பூஜித்து கொண்டு இருக்கிறோமோ அந்த கடவுளே நேர்ல வந்து நின்னா யாருக்கு தான் மகிழ்ச்சி இருக்காது. அப்படி ஒரு மகிழ்ச்சி இவருக்கு, ஆனந்த கூத்தாடுறாரு, பயங்கரமான சந்தோஷம். அப்போ வந்து சிவபெருமான் சொல்றாரு, நீ வந்து உன்னுடைய பக்தியை மூ உலகுக்கும் எடுத்து காண்பிக்கிறதுக்காகத்தான் நான் வந்து இவ்வளோ பெரிய ஒரு திருவிளையாடலையே நான் பண்ணேன், நீ வந்து இப்படியே வந்து என்னோட வந்து நீ சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். அவரை தொடர்ந்து சிவபெருமானும் உமையவளும் அப்படியே ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு போறாங்க. அவரை தொடர்ந்து நம்மளுடைய திருக்குறிப்பு தொண்டரும் போறாங்க. அப்படியே வந்து சிவனிடத்திலே ஐக்கியமாயிடுறாங்க. இதுதான் திருக்குறிப்பு தொண்டரின் வாழ்க்கை வரலாறு. அதாவது நீங்க பிறப்பு அப்படிங்கிறது எதா வேணா இருக்கலாம்.
எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் நம்ம கடவுள் மேலே வைக்கக்கூடிய பக்தி அப்படிங்கிறது தான் இங்கே பேசும். நம்ம வந்து எந்த குலத்தில் பிறந்தாலும் சரி, மனிதர்களுக்குத்தான் ஏற்றத்தாழ்வு இருக்குமே தவிர சிவபெருமானுக்கு ஏற்றத்தாழ்வு கிடையாது. அவர் யார் பக்தி வைத்தாலும் இறங்கி வந்து விடுவார். நம்ம மனசுல பக்தி வைத்து அதை வந்து நம்ம சிவபெருமானை பூஜை செய்யணும், சிவபெருமானுக்கு கைங்கரியம் செய்யணும், அவங்களுடைய திருமேனி வைத்து வழிபாடு பண்ணணும், இதெல்லாம் வந்து பண்ணாலும் அதுக்கு பலன்கள் இருக்குது. அதை விட பெரிய விஷயம் நம்ம மனசுல வைக்கக்கூடிய பக்தி, கடவுள் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை. இது நம்ம மனசுல இருந்தாலே சிவபெருமான் நம்மளுக்காக இறங்கி வருவார். அப்படிதான் திருக்குறிப்பு தொண்டருக்கும் அவரை வந்து சிவபெருமான் மீது வைத்திருந்த பக்தியை மூவுலகுக்கும் எடுத்து காண்பிப்பதற்காக அவர் ஒரு திருவிளையாடலை நடத்தி அதன் மூலமாக அவருடைய சிறப்பை வந்து உலகுக்கு எடுத்து காமிச்சாரு. அதன்படிக்கு நம்மளும் திருக்குறிப்பு தொண்டரை இன்றளவும் 63 நாயன்மார்களில் ஒருவராக வைத்து வழிபட்டு கொண்டிருக்கிறோம். இதுதான் திருக்குறிப்பு தொண்ட நாயனாரின் வரலாறு என்பது. நமச்சிவாய்.